லவ்வர் பாயாக இருந்து கணவன்மார்களாக மாறிய லவ்வர் பாய்ஸுக்காக இந்த பதிவு. லவ் பண்ணுறப்ப இந்த பொண்ணை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு இது மட்டுமே கோல் மாதிரி எப்படிலாம் சமாளிக்கணுமோ, எப்படிலாம் வந்து அவங்கள தாங்கணுமோ, எப்படிலாம் கொஞ்சணுமோ எல்லாமே பண்ணுறது. சரியா? அவங்கள வந்து எப்படிரா கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மட்டுமே குறிக்கோளாக 24 மணி நேரமே அது மட்டுமே குறிக்கோளாக அலையிறது. சரியா? ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இனிமேல் என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ அவங்க லட்சியம் அடைந்து முடித்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. பெண்கள், ஓ அப்போ நம்ம கணவனாக வந்ததுக்கப்புறமும் இதே மாதிரி தான் நம்மளை பார்த்துப்பாரு அவர் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் ஆயிடுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இன்னும் எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியாகி இன்னுமே ஜாஸ்தி எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இதே இது கணவன்மார்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நான் சம்பாதிக்கிறேன், நான் எனக்கு வேலை இல்லையா, இவ்வளவு மட்டுமே தான் கவனிச்சிட்டு இருக்கிறது வேலையா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ நீ இதே வேலையைத்தான் கல்யாணத்துக்கு முன்னாடியும் பண்ணிக்கிட்டு இருந்த, இதே பொண்ணைத்தான் லவ்வு லவ்வுன்னு உட்காந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்த. அப்போ அதே லவ்வரை தானே உன் வீட்டில் இருக்கிறாங்க, கவனிக்கலாமே. இது என்ன ஆகுது அப்படின்னா பொண்ணுங்களை கவனிக்காமல் விட்டுறாங்க. அப்போ மனைவிமார்கள் என்ன ஆரம்பிச்சிடுறாங்க, ஒரு வேளை நான் அழகா இல்லையோ, ஒரு வேளை நான் இவளுக்கு பொருத்தமாக இல்லையோ, நான் வந்து ஏன் என்னை முன்னாடி மாதிரி கவனிச்சிக்க மாட்டேங்கிறாரு, இவருக்கு என்னை பிடிக்கலையோ. இது எக்ஸ்ட்ரீமாக போய் என்ன ஆக ஆரம்பிச்சிருது, வேற யாரும் இருப்பாங்களோ அப்படின்னு இன்னும் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீமில் போயிடுது. சரியா? ஃபஸ்ட்டு லவ்வர் பாய்ஸ்லாம் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. மனைவியாக இருந்தாலும் அவங்க இன்னும் உங்கள் காதலி தான், உங்கள் காதலை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன அப்ரிசியேஷன், சரியா? ஏ இன்னைக்கு அழகாக இருக்கே, ஓ இன்னைக்கு இந்த கலர் உனக்கு சூட்டாக இருக்கே, ஓ நீ எனக்கு சமைச்சிருக்கியா, சூப்பராக இருக்கே, புதுசாக ட்ரை பண்ணியிருக்கியா, ஓ புதுசாக ட்ரை பண்ணியிருக்க, அந்த எஃபர்ட்டை அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு அதில் உப்பு காரம் இருக்கிறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சரியா? அதனால் உங்கள் லைஃப்பும் நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் மனைவியை காதலியாக பார்க்க ஆரம்பிங்க. சரியா? உன் கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சு, வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. அப்போதான்ப்பா உன் வாழ்க்கையே ஆரம்பிக்குது. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், பிரச்சனை சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும்னா லவ் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் லவ் பண்ணிகிட்டே இருங்க. வயசு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இதில். பாய்.